ஐயா, சுவாமிக்கு வந்து அமெரிக்காலேருந்து நிறைய பக்தர்கள் வந்திருக்காங்க. யார் யாரெல்லாம் அமெரிக்காலேருந்து வந்திருக்காங்க? அந்த இன்சிடெண்ட்டில் சுவாமி அமெரிக்காலேருந்து கூப்பிட்டதுக்கு காரணம் என்ன?
அமெரிக்காவிலேருந்து பக்தர்களை கூப்பிட்டதுக்கு தனிப்பட்ட காரணம் கிடையாது. சாமி யாரையும் கூப்பிட்டதா எனக்கு தெரியல. சாமியை கேள்விப்பட்டு அவங்களா வந்தாங்க. அங்கே மதர் ஹில்டான்னு ஒரு ஸ்பிரிச்சுவல் லீடர் இருந்தாங்க. அந்த மதர் ஹில்டா வந்து சாமியை பார்த்ததே இல்லை. ஆனால் சாமியை பற்றி சட்டில் பிளெயினில் தெரிஞ்சுக்கிட்டேங்கிற மாதிரி அவங்களுடைய ஸ்டேட்மெண்ட் இருக்கும். அவங்க சொல்லித்தான் லீ லோசவிக்கிங் மாதிரி ஒரு டிவோட்டிஸ் எல்லாம் சாமி பார்க்க வர்றாங்க. சாமி யாரையும் அழைச்சது கிடையாது. வா என்னை பார்க்கவா, என்னை தரிசனம் பண்ணவான்னு சொல்லி யாரையும் சாமி கூப்பிட்டது கிடையாது. அவங்களா வந்து பார்க்க வந்தாங்க. அவங்க பார்க்க வந்து அதுக்கப்புறம் திருப்பி அமெரிக்கா போன உடனே நிறையா ஃப்ரெண்ட்ஸ்கிட்ட சொல்ல அவங்கள ஒவ்வொருத்தராக ஆர்வப்பட்டு வந்து பார்க்க வர இப்படித்தான். ஒரு தடவை நாசா விஞ்ஞானி வந்த ஒரு லேடி ஒரு ஃப்ரெண்டை கூப்பிட்டு வருவாப்புல. அந்த ஃப்ரெண்டை எப்படி கூப்பிட்டு வர்றாவா? அவன் கேட்குறான், ஏன் ஒவ்வொரு ஹாலிடேஸ்க்கும் வந்து இந்தியாவே போய்கிட்டு இருக்க, வேறு நாட்டுக்கு போகக்கூடாதா அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, அது உனக்கு சொன்னால் புரியாது, நேரில் வந்து பாரு அப்போ தான் தெரியுங்கிறா. அவன் நேரில் வர்றான், he is God. ஞானிகளுடைய ஒரு அந்த இதில் வந்து அப்படியே மாட்டிக்கிறான் அவன். ஸோ இந்த மாதிரி வந்தவங்க தான் நிறையா. இந்த மாதிரி யூரோப்லேருந்து வந்தவங்க நிறையா. ஈவன் ஜப்பான்லேருந்து வந்தவங்க கூட இருக்காங்க, கொரியாவிலேருந்து வந்தவங்க கூட இருக்காங்க. ஏன்னா ஜப்பான் கொரியாவில் வந்து தெய்வ நம்பிக்கை கிடையாது. ஈவன் ரஷ்யாவிலேருந்து வந்த டிவோட்டிஸ் கூட நிறைய பேர் இருக்காங்க. ரஷ்யாவில் தெய்வ நம்பிக்கையே கிடையாது கிடையாது. ஆனால் ரஷ்யாவிலேருந்து கூட சாமி பார்க்கறதுக்காக இங்கே வந்தாங்க, இங்கே இருந்தாங்க. சாமிகிட்ட ரொம்ப பிரியமுள்ளவருங்க. அந்த ரொசோரா, அந்த அம்மா பேர் ரொசோரா, she's Russian lady. அவங்க வந்தாங்க. இந்த மாதிரி பல நாடுகள் இருந்து, ஃபின்லாண்ட்லேருந்து ஒரு லேடி வந்தாப்புல, இந்த மாதிரி கிறிஸ்டின் ஒரு லேடி. இவங்களுக்கெல்லாம் வந்து ஆங்கிலம் அதிகம் தெரியாது. ஏன்னா ரஷ்யன் லேடிக்கு வந்து ரஷ்யன் லாங்குவேஜ் தான் தெரியும், ஆங்கிலம் அதிகம் தெரியாது. இங்கே வந்து தான் கொஞ்சம் கொஞ்சம் ஆங்கிலம் கற்றுக்கிட்டாங்க. அதே போல் ஃபின்னிஷ் தான் அவ்வளோ தெரியும் ஃபின்லாண்ட் லேடிக்கு. ஆங்கிலத்திலோட ஒன்றும் பேச முடியாது. அமைதியாக சாமி முன்னால் உட்காந்துருப்பாங்க. அந்த ரொசோரா ஆகட்டும், ரஷ்யன் லேடி ஆகட்டும், இல்லாட்டா ஃபின்லாண்டு கிறிஸ்டி ஆகட்டும், அமைதியாக உட்காந்துருப்பாங்க. சாமி யாரையும் அழைச்சது கிடையாது. ஆனால் சாமியை கேள்விப்பட்டு சாமிபால் ஈர்க்கப்பட்டு வந்த பக்தர்கள் தான் அதிகம். என்றைக்குமே தெய்வம் எல்லாத்தையும் ஈர்க்குமே தவிர்த்து என் தெய்வம் யாரையும் கூப்பிடாது, ஈர்க்கும். தெய்வ சக்தியே எல்லாரையும் கவரக்கூடியது. ஒரு அழகான வஸ்து இருந்ததுன்னா எல்லாரையும் கவரும்ல. ஒரு நல்ல ஒரு குழந்தை, அழகான குழந்தைய பார்த்தா எல்லாருக்கும் அதை பார்க்க தோணும்ல. அதே மாதிரி தான் சுவாமி ரொம்ப அழகான ஒரு குழந்தை, தெய்வீக குழந்தை. அந்த குழந்தைய பார்க்கறதுக்காக எல்லா நாடுகளிலிருந்தும் வந்தாங்களே தவிர்த்து குழந்தை போய் நீ வா நீ வா நீ வான்னு யாரையும் கூப்பிட்டது கிடையாது. வந்தாங்க, அவங்களே வந்தாங்க. வந்தவங்க யாரும் வெறுங்கையோடு போகலை. எல்லாம் ஞானம் பெற்றவங்களாக தான் போனாங்க. ஒரு படி இருந்தாங்கன்னா அடுத்த படிக்கு முன்னேறித்தான் போனாங்க.
யாரும் கீழே இறங்கிடல, எல்லாருமே வளர்ச்சி பெற்று தான் போனாங்க. அதனால் வெளிநாடுகளிலிருந்து வந்தவங்களாகட்டும், இந்தியாவிலேருந்து வந்தவங்களாகட்டும், யாரையுமே சாமி கூப்பிடல, அவங்களா தான் வந்தாங்க. அவங்களுக்காகவே சாமி காத்திருக்கவும் செஞ்சார் திருவண்ணாமலையில்.